கரூரில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வாகன விபத்தில் உயிரிழந்த ஓட்டுநரின் குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கிய கோவில்பட்டி அனைத்து மேக்சி கேப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியை சார்ந்த அருண் மற்றும் மூன்று குடும்பத்தினர் கடந்த பதினேழாம் தேதி ஏற்காட்டிற்கு சுற்றுலா சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது கரூர் மாவட்டம் செம்படை அருகே தேசிய நெடுஞ்சாலையில் எதிர்பாராத விதமாக எதிரே வந்த ஆம்னி பேருந்து அவர்கள் மீது வந்த வேன் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் அருண் மற்றும் ஓட்டுநர் சசிகுமார் உள்ளிட்ட நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி இழுப்பையூரணி தாமஸ் நகர் பகுதியை சார்ந்த ஓட்டுநர் சசிகுமார் அவரது இல்லத்திற்கு கோவில்பட்டி அனைத்து மேக்சி கேப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக நேரில் சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினர். தொடர்ந்து அனைத்து ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சார்பில் சேகரித்த ஒன்று புள்ளி எண்பது லட்சம் ரூபாயை உயிரிழந்த ஓட்டுநர் சசிகுமார் குடும்பத்திற்கு வழங்கினர். தொடர்ந்து குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமாக தேவை இருப்பின் அவற்றை கோவில்பட்டி அனைத்து மேக்சி கேப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக செய்து தரப்படும் என தெரிவித்தனர்.
ஆமா, எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா. ஆமா, இது போக வேற எதுனாலும் உங்களுக்கு கொடுங்க, எதுனாலும் சொல்லுங்க. அவங்க கண்ணை கண்ணங்க
வந்தாங்களா?
நீங்க எங்கிட்ட சொல்ல முடியல, ஏதாவது ஒரு உதவினாலும் ஏதாவது ஒண்ணு இவங்க சொல்லுங்க. ஆமா, சரிண்ணா, நாங்க பின்னாடி நிற்கோம். நாங்க எப்போ வருவோம் வைக்கிறோமோ அவங்களுக்கு டிரைவரை ஒன்று
எல்லாருமே எல்லாத்தையுமே நல்லா பழக்கம்.
ஒய்ஃபு எல்லா வேணும்.
எல்லாத்தையும் பழகுவான். அவரு யார்ட்டையும் சண்டை செய்யல, குனிஞ்சுக்கிட்டே போவான்.
சிரிச்ச சிரிச்ச முகத்தானமா இருப்பாரு. சிரிச்ச முகத்தை
சிரிச்ச மாதிரி தான் இருப்பான். எல்லாரும் நானே சொல்லிட்டானே.
யாரையும் குறை குறை என்ன பண்றது, அவ்வளவுதான். ஆ, ஆ, ஆ.
இருப்பான் வயசை வச்சு. என்ன செய்ய, வளர்க்க மாட்டான்.